முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது முக்கியமா சோசியல் மீடியால இப்ப பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரம் காணி ஆளவந்தார் நாயக்கரோட நிலங்களை தமிழக அரசு இப்போ நிறைய பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நிலங்களுக்கு பதிலாக தமிழக அரசு அவருடைய அறக்கட்டளைக்கு அதுக்கு ஈடான நிலங்களை வழங்கணும் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு. காரணம் என்னன்னு அவர் கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருக்காரு. செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலியில வன்னியர் குல சத்திரியர் மரபுல 1835ஆம் ஆண்டு பிறந்தவர் ஆளவந்தார் நாயக்கர். இவர் தன்னுடைய கடுமையான உழைப்பால 1550 ஏக்கர் நிலங்களை சேர்த்து வச்சிருந்தாரு. இதையெல்லாம் இறைப்பணிக்காக செலவிடணும் அப்படின்னு சொல்லி அவரு அறக்கட்டளை மூலமா எழுதி வச்சிருந்தாரு. ஆளவந்தார் அறக்கட்டளை அப்படிங்கிற அறக்கட்டளைக்கு மொத்த சொத்தையும் எழுதி வச்சிருந்தாரு. அப்போதைக்கு 1054 ஏக்கர் நிலம் அந்த அறக்கட்டளையில இருந்துச்சு. இது இறைப்பணி போக எக்கச்சக்கமான நிலங்கள் இருக்கிறதுனால வேற பணிகளுக்கு செயல்படுத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்த போது அப்போதைய உயர்நீதிமன்ற நீதியரசராக இருந்த சேஷாத்ரி ஐயர் அப்படிங்கிறவரு ஒரு அவரோட அமர்வு விசாரணை பண்ணுச்சு. அப்போ 1918ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. இறைப்பணி போக மீதம் இருக்கிற அவருடைய நிலங்கள் மற்றும் வருவாய் எல்லாத்தையுமே கல்விக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தீர்ப்பு வழங்கினாரு. மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக தான் இது பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஆயிரம் காணி ஆளவந்தார் நாயக்கர் அவருடைய உழைப்பால அவர் சேர்த்து வச்ச நிலங்கள் பொருட்கள் அத்தனையுமே அவர் சார்ந்த சமூகம் அப்புறம் மக்கள் அனைவரும் பொதுவா அனைவரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்திருக்காரு. ஆனால் அவருடைய எண்ணம் நீ ஈடேறிச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவர் சார்ந்த வன்னியர் சமூகம், அவர் சார்ந்த அந்த பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற அவர் சார்ந்த சமூகமான வன்னியர் சமூகமா இருக்கட்டும் அல்லது மற்ற சமூக மக்களா இருக்கட்டும், யாருமே கல்வியிலும் சரி மற்ற இடத்துலையும் சரி முன்னேறினாங்களா அப்படின்னா அந்த அளவுக்கு சொல்லிக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி அவங்களுக்கே பயன்படாம இருக்கிற அவருடைய பொருள் இதை எல்லாமே இப்போ அரசாங்கம் நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. குடிநீர் திட்டமா இருக்கட்டும், மின்துறையா இருக்கட்டும், இப்படி பல்வேறு துறைகளுக்கு நிறைய நிலங்கள் எடுக்கப்படுது. அப்படி எடுக்கப்பட்ட நிலங்களுக்கு பதிலாக அவருடைய அறக்கட்டளைக்கு, ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு ஈடான ஒரு நிலத்தை தமிழக அரசு வழங்கணும். அந்த நிலங்கள் அனைத்தையுமே அவருடைய அறக்கட்டளையில் இருக்க மொத்த நிலம் அனைத்தையுமே அவருடைய சமூகம் சார்ந்த கல்விக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் மட்டுமே செலவிடணும் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு. ஏற்கனவே பல முறை இது சம்பந்தமா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா நினைவு கொண்டிருக்க மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய நிலங்கள் அவருடைய உழைப்பால அவர் சம்பாதிச்ச நிலங்களை அவர் சார்ந்த சமூகத்துக்கு கூட பயன்படுத்தாம இப்படி சுரண்டப்படும் போது இது மிகப்பெரிய போராட்டத்துக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு தன்னுடைய அறிக்கையில சொல்லி தன்னுடைய கடிதத்துல சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸோட கடிதத்துக்கு எந்த மாதிரியான ஒரு பதில் அளிக்கிறார், எந்த மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறத நாம நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்.